ஓம் நம சிவாய. சோமசூக்த பிரதட்சணம் என்றால் என்ன? பிரதோஷ வேளையில் ஈசனை வலம் வரும் முறையை சோமசூக்த பிரதட்சணம் என அழைக்கின்றோம். மற்ற நாட்களில் சிவன் கோவிலில் வலம் வருவதற்கும் பிரதோஷத்தின் போது வலம் வருவதற்கும் வித்தியாசம் உண்டு. பிரதோஷத்தன்று வலம் வரும் முறையை சோமசூக்த பிரதட்சணம் அல்லது சோமசூத்ர பிரதட்சணம் என்று சொல்வார்கள். ஆலகால விஷம் வெளிப்பட்ட போது பயத்துடன் அனைவரும் கைலையை நோக்கி ஓடினார்கள். அப்பொழுது விஷம் அவர்களுக்கு எதிராக வந்து விரட்டியது. எனவே அவர்கள் வந்த வழியே திரும்பி ஓடினர். அங்கும் அவர்களுக்கு எதிராக விஷம் வந்து துன்புறுத்தியது. இப்படி இடவலமாக அவர்கள் வலம் வந்த முறைதான் சோமசூக்த பிரதட்சணம் என்று கடைபிடிக்கப்படுகிறது. பிரதோஷத்தன்று விசேஷமாக இந்த வலமுறையை நாம் செய்வது சிறப்பு. முதலில் நந்தியை வணங்கி பிறகு அதன் பிரணவ வடிவமான கொம்புகளின் நடுவே சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பிறகு வழக்கமாக வலம் வருவதற்கு மாறாக எதிர்வலமாக சண்டிகேஸ்வரர் சன்னதி வரை போய் திரும்ப வேண்டும். அபிஷேக தீர்த்தம் வரும் வழி, அதாவது கோமகியை தாண்டக்கூடாது. இதன் பின் போன வழியே திரும்ப வேண்டும். நந்தியை தரிசித்து தினந்தோறும் செய்யும் வழக்கப்படி வலம் வர வேண்டும். அப்பொழுதும் அபிஷேக தீர்த்தம் வரும் வழியை தாண்டாமல் அப்படியே திரும்பி நந்தி வரை வர வேண்டும். இந்த முறைப்படி மூன்று தடவை செய்ய வேண்டும். இதுவே சோமசூக்த பிரதட்சணம் என்று அழைக்கப்படும். இது அனைத்து பாவத்தையும் போக்கிவிடும் வல்லமை வாய்ந்தது. அதே சமயம் அனைத்து விதமான செல்வ வளத்தையும் தரக்கூடியது. ஓம் நம சிவாய.